ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு மதியம் பனிரெண்டு மணியளவில் ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோவில் பாளையங்கோட்டை மார்க்கெட் கீழ்ப்புறம் பகுதியில் பால் பாயாசம், சாம்பார் சாதம், கூழ் வத்தல் ஆகியவை வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு ப வினோத்குமார், திரு மு மணிகண்டன். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் சுப்பிரமணியன், ஸ்ரீனிவாச நகர். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மகாராஜன் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு எட்டு ஒன்று மூன்று ஏழு ஒன்று. நன்றி, வணக்கம்.